வணக்கங்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 26ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கறதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாட்டி வந்து கடன், ஏன்னா கடன் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டிருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு, அது ஏன் வருதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கடகராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார் அப்படிங்கும்போது, சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்காருங்க. ஸோ 10ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்குகிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்கள் மன ரீதியான நல்ல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் இந்த வாரத்தில். அது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி, ரெண்டுங்கிறது குடும்பத்தை சொல்லுங்க. ஸோ குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அதில் வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 11ல் இருக்குது. நல்ல லாபம் வருங்க, குடும்பத்துக்கு தேவையான காசு வர்றது, நல்ல லாபம் வர்றது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. சூரியன் 11ல் இருக்கும்போது உங்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாக இருக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, பாதகஸ்தானம்னு சொன்னாலும் அது நல்ல லாபத்தை கொடுத்தோம். ஏன்னா பாதகஸ்தானம்னா 100 ரூபா வர வேண்டிய இடத்துல ஒரு 80 ரூபா வரும், ஆனால் வராமல் இருக்காது. அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ குடும்பத்துக்கு தேவையான நல்ல வருமானங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3ஆம் அதிபதி, ஸோ 3, 12 அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து 11ல் இருக்கும்போது பிரயாணம். ஸோ நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. பிரயாணத்தால் ஒரு நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய அதாவது வெளியூர் பிரயாணத்து மூலியமாக ஒரு டூர் போகிறதுனாலையும் நல்ல லாபங்களும் சந்தோஷம். லாபங்கிறது வந்து பணம் மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கறது மாதிரியான விஷயங்களும் நிறைய நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி, 4ங்கிறது வந்து 4 11ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது அப்பா அம்மானால நல்ல லாபம் வர்றது, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து இப்போ பரிவர்த்தனை தான் இருக்குது. ஸோ பரிவர்த்தனை வந்து நல்ல லாபங்கள், வீடு, சொத்துக்கள், வண்டி, வாகனம்னு ஒரு நல்ல லாபம் வர மாதிரி விஷயங்களும் ரொம்ப நல்லாவே இருக்குது. அது ரொம்ப ஹாப்பியஸ்டான ஒரு மூமெண்ட் தான் வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி, 5ங்கிறது குழந்தைகளை சொல்லும், பூர்வீகத்தை சொல்லும். செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது குழந்தைகள், இதுவரை வந்து குழந்தைங்க மேலே வந்து நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி குழந்தைகளோட நடவடிக்கைகளோ, குழந்தை சம்மந்தமான விஷயங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷனோ மனசில் வந்து ஒரு சின்ன ரணமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து நான் இந்த பிள்ளை அப்படி பண்ணுதுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து அது புதனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அது லாபத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் நல்ல விஷயங்களையும் தரும். அது வந்து கொஞ்சம் அஸ்தங்கமாக இருக்கணும், கொஞ்சம் டிலேடாக நடக்குமே ஒழிய கண்டிப்பாக நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதி என்றது, 6ங்கிறது வேலையை சொல்லும், கடன் சொல்லும், உங்களுக்கு நோயை சொல்லும். ஸோ அந்த 6ஆம் இடங்கிறது வந்து அப்போ வந்து 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 12ல் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் விரயங்கள். ஸோ வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்க மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வழக்கு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற காலகட்டங்கள். ஏன்னா வந்து நமக்கு வந்து நெகட்டிவிட்டி நிறைய தோணும். என்னடா வேலை இது, என் ஹேராக போச்சுன்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறது, எனக்கு தேவையில்லை இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7. ஸோ 7ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்மந்தமான விஷயங்கள். இதில் வந்து 6ல் வந்து முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது. 12ல் இருக்கும்போது வந்து சில பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறாங்கன்னா சின்ன ஒரு இருக்கும், ஒரு நாள் 2 நாள் வந்து கொஞ்சம் உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. கடன் சம்மந்தமான விஷயங்களை எச்சரிக்கையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதி வந்து குரு வந்து செவ்வாயோடைய அந்த ஸ்டாரில் போகும்போது வேலை செய்கிறத விட அவமானப்படுத்துவாங்க. உடல் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம கொஞ்சம் ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படியான ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து 7ங்கிறது கணவன் மனைவி உறவை சொல்லும். ஸோ அது மட்டும் இல்லை, கஸ்டமர்ஸ், நம்ம டெய்லி வந்து பிஸ்னஸ் ரீதியாக டீல் பண்ணுற கஸ்டமர்ஸை சொல்லும். அது வந்து என்ன மாதிரி இருக்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணம். ஸோ நிறைய பிரயாணங்கள்லாம் நல்லா லாபம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கலாம் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி இருக்கிற இடங்களும் கொஞ்சம் அவங்க சோம்பேறித்தனமாக இருக்கிறதோ கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய ஒரு வருமானங்களையும் நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு பிளான் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். தொழில் படிப்பு படிக்கணும் அப்படின்னு இருக்கவங்க, தொழில் படிப்பு படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை, சின்ன சின்ன கசமசான்னு பேசிக்கிட்டாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதில் வந்து 8ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது அதான் சொன்னால் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் அவர் எதாவது இடம் உடம்பு பேசும், சரி ஒழிஞ்சு போகுது, நேரம் இப்படி தான் இருக்குங்கிறத வந்து மைண்டில் வச்சுட்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுங்க. 10ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பயம் வரும். ஐயோ என்ன ஆகிடுமோ, ஏதாயிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ, ஒரு மாதிரி ஆகிடும். ஜூன் 10 வரை அப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை வந்து சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ 12ல் உள்ள புதன் வந்து இப்போ குரு இருக்கார். குரு இருக்கும்போது வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கடகராசிக்காரர்கள் வேலை சம்பந்தமான விஷயங்களை இப்போ வந்து ஒரு பெரிய முடிவு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையில் ஒரு மன உளைச்சலும் உடல் நலம் சம்பந்தமான விஷயங்களும் ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் கடகராசிக்காரர்கள் நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து வேலையிலையும் உடல் நலத்திலையும் கடன் சம்பந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கேர்லெஸ்ஸாவோ ஒரு ஈகோனாலேயோ எந்த தப்பான முடிவும் எடுக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week சிம்மராசி. So சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து கட் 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 கட். சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் நல்ல ஏற்றம், நல்ல விஷயங்களாக இருக்குங்க. ஸோ ரொம்ப கமாண்டிங்காக ஏதாச்சும் பெருசாக பண்ணோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ரெண்டாம் அதிபதி, ரெண்டுங்கிறது குடும்பம் சம்மந்தமான விஷயம், தன வரவு சம்மந்தமான விஷயங்களே சொல்லும். ஸோ அது வந்து புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய சிரமப்பட்டு ஒரு சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். வருமானங்கள்லாம் வர மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக வருதோ, கொஞ்சம் தேக்கம் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலே கண்டிப்பாக வரும். ஒரு வாரத்துக்கு தான், அதுக்கப்புறம் எல்லாமே ஃப்ரீ ஆகிடுங்க. அதுக்கப்புறம் மூணாம் அதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்கள், கம்யூனிகேஷன் துறையை சொல்கிற ஒரு விஷயங்கள். ஸோ மூணாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து இப்போ வந்து 8ல் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா 3 8ங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட், தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், கற்பனையிலேயே வந்து தவறான ஒரு முடிவு எடுக்கிறது, கற்பனையிலேயே வந்து இல்யூஷன்லேயே போய் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் ரொம்ப பயப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டாக்குமெண்ட்டோ அக்ரிமெண்ட்டோ இந்த செக் லீஃப் கையெழுத்து போட்டு கொடுக்குறது இதெல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்க வந்து நாலாம் இடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடு மனை சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள். நாலாம் அதிபதியான செவ்வாய் வந்து 12ல் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்களோ கொஞ்சம் மன உளைச்சலோ இருக்கும். அம்மாவுடைய விஷயங்கள் வந்து பின்னாடி அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஏடாவிடமாக பேசுகிறாங்க, என்ன தப்பாக பேசுகிறாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ ஜூன் 10 வரை இதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வண்டி வாகனம் ஓட்டும் போதும் வண்டினால் வந்து சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அதனால் வந்து நடாது இது வேறு செலவு வச்சுச்சுங்கிற எண்ணங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. 5. ஸோ அஞ்சாம் அதிபதிங்கிறது வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை சொல்லும். ஸோ ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். 5ல் வரல குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுப்பார். குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட லெவல் நல்ல பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய பொன்னான நாள், நல்ல பெரிய லெவலில் நமக்கு லாபம் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. நடிகர்கள், நல்ல கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பெரிய லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியான சனி. ஸோ ஆறாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 8ல் இருக்காது. ஸோ வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு டென்ஷனோ ரொம்ப இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அதே மாதிரி கடன் சம்மந்தமான விஷயங்களையும் உடல் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இதில் வந்து சனி வந்து உத்திரட்டாதியில் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எதையுமே கேர்லெஸ்ஸாக எடுக்காமல் நாளைக்கு டாக்டர்கிட்ட போய்க்கலாம், நாளைக்கு கடன் வாங்கிட்ட போய் சொல்லலாம் அப்படிதான் தோணும். அதெல்லாம் வந்து விடாது. உடனே முடியாதா இன்னைக்கு முடியலன்னு சொல்லி இன்னைக்கு முடியலையா உடனே டாக்டர் போய் பார்த்துக்கலாம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து போய்க்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து வழக்குகள்லாம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்லாம் விடாதீங்க. என்ன ஏதுங்கிறது வந்து தெளிவாக இருங்க. கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா புதுசாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலை நிமித்தமாக கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழில் உள்ள கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவை சொல்லும், கஸ்டமர்ஸை சொல்லும். அது 8ல் இருக்கும்போது நிறைய மன உளைச்சல். ஏன்னா வந்து அவங்க குடும்பத்தாரே ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் நம்ம எதாவது எரிஞ்சு விழுந்துருவோம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. என்னடா இது இதெல்லாமே வந்து நெகட்டிவாக இருக்கணும். 8ல் ஒரு பிளானட் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8ஆம் அதிபதியான குருவும் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து ஏதாச்சும் ஏடாவிடமாக ஒரு தப்பான முடிவு எடுத்து அதில் மாட்டிக்கிறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். 9ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து செவ்வாய் உங்களுக்கு வந்து 12ல் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது பயங்கர மன உளைச்சல் இருக்குங்க. அப்பா அப்பா சம்மந்தமானவர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மன உளைச்சல், நைட்டு தூங்காமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து சுக்கிரன் அங்கேயே இருக்கும்போது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி. தொழிலில் வந்து இந்த டைமில் வந்து அந்த சுக்கிர தசாபுத்தி அந்த நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னா மேஜராக வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து மேஜரான விஷயம் வந்து ப்ளஸ்ஸான விஷயம்னு பார்க்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவரை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து இந்த இதில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். தொழில் ரீதியான விஷயங்கள், வேலை செய்பவர்கள் வந்து இந்த வாரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் ரொம்ப மேஜரான விஷயம். ஏன்னா வந்து தொழிலில் கேர்லெஸ்ஸாக இருந்தோ மற்றவங்க அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தப்பான டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் சம்மந்தமான விஷயங்கள், உடல்நிலை சம்மந்தமான விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் வந்து மேஜரான டிப்புங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்துங்க. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மறக்காம பாருங்கள். நெக்ஸ்ட் வர்றது கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது புதன் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ அது வந்து 9 நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பிளைண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு பிளாங்காக இருக்குங்க, ஒன்றுமே புரியலைங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து விருந்துக்கு போவோம், எல்லாமே இருக்கும். ஆனால் நம்மளால் வந்து எதுவுமே சாப்பிட முடியாது. போயிட்டு தயிர் சாதம் சாப்பிட்ருப்போம். பஃபேல வந்து ஒரு 23 25 ஐட்டம் சுற்றி இருக்கும். அதை பார்த்தோன்னே சில பேர் எதுவுமே தோணாது. கடைசியில் போய் தயிர் சாத்தி ஊறுகாய் வச்சு சாப்பிட்ருக்கவங்க எவ்வளோ பேர் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே தோணாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா வந்து புதன் வந்து உங்களுடைய ராசியாதிபதி வந்து அஸ்தங்கமாகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். 2. ஸோ ரெண்டாம் அதிபதிங்கிறது குடும்பம் சம்மந்தமான விஷயங்களே சொல்லும். உங்கள் தன வரவு சம்மந்தமான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும். ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கும். நல்ல வருமானங்கள், நல்ல வருமானம், சூப்பராக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பிரயாணங்கள். ஸோ நிறைய பிரயாணம் மூலியமாக ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு 3 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11ல் இருக்கும்போது விபரீத ராஜயோகமாக ஒரு பெரிய வருமானங்கள், பெரிய ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது அது இல்லாமல் வீடு விற்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ விற்று ஒரு பெரிய பணம், விற்கவே விற்கலைங்கன்னு ஒரு வீடு இருந்துவீங்களேன், இப்போ வந்து விற்று ஒரு பணம் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ 4ஆம் அதிபதியான 4ங்கிற வீடு, சொத்து மற்றும் வண்டி வாகனங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்களை 4 சொல்லும். ஸோ 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10ல் இருக்கும்போது அது வந்து நல்ல ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வலுவான விஷயங்களே, நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பட் டே டு டே லைஃப்பில் சின்னதாக ஒரு மன உளைச்சல், ஏன்னா குரு செவ்வாய் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்கும்போது அந்த ஒரு மன உளைச்சலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதிலும் 5ங்கிறது வந்து குழந்தைகளை சொல்லும், பூர்வீகத்தை சொல்லும். ஸோ 5ஆம் அதிபதியான சனி வந்து 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட முயற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணி ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து மனைவியுடைய வருமானங்கள், ஸோ மனைவி வந்து ஏதாச்சும் நெக்ஸ்ட் ஏதாவது வருமானம் பண்ணணும், ஒரு லெவலில் வந்து நம்ம செட்டில் ஆகணுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம், ஒரு ப்ரொமோஷன்ஸோ நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டோ வர மாதிரியான விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ 7ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அங்கே 7லே இருக்கிறதா அர்த்தம். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11ல் இருக்கும்போது வராதுன்னு நினச்சிருந்த காசு திடீர்னு வர்றது, நமக்கு வந்து எதுவுமே கிடைக்காதுன்னு திடீர்னு ஒரு லக்குனால ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். பட் அந்த வாங்கும்போது நமக்கு சின்ன மன உளைச்சலோ மன சங்கடத்தை ஏற்படுத்தும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீச்சமாக இருக்கும்போது ஒரு இதாக இருக்கும், கூச்சமாக இருக்கும்னு வச்சுக்கோமே. ஸோ ஆனால் பணம் வருமானம் கண்டிப்பாக ஒரு பெரிய பணமும் பெரிய லாபமும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 9, ஸோ 9ஆம் தேதி சுக்கிரன் போது வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு ட்ராவல் மூலியமாக பெரிய பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்பானால் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 10ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களை 9ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நல்ல லாபம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். 11ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் வந்து அது 8ல் பயணிக்கும் போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே ஒன்று ஒரு மன உளைச்சலை கொடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பட் லாபம் வருமானா நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் மன உளைச்சல் சின்னதாக இருக்கும். 12ஆம் அதிபதி சூரியன், 12ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணம் மூலியமாக நிறைய பணம் சம்பாதிக்கிறது, நிறைய வெட்டு பிளான்லாம் போடுவீங்க. அதாவது கற்பனையிலே வந்து சூரியனோட விஷயமே என்னென்னா ஒரு 10% நடக்காதான் ஒரு 1000% சொல்லி கற்பனை பண்ணுவீங்க. ஸோ பட் ஆக்சுவலாக என்ன இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு ரியாலிட்டிக்கு வாங்க. பட் பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதில் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து எந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டைமில் வந்து பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்னென்னா வராத காசு ஒருத்தன் வந்து டாச் பண்ணிகிட்டு இருக்கான், கொடுக்காத காசு இப்போ வர்றதுக்கான வாய்ப்புலாம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்குது. அது ரொம்ப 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 பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வந்து அது பிளான் பண்ணி பண்ணி பாருங்கள். இல்லை நடக்காத எது ரொம்ப டிலே ஆகும்னா கன்னிராசிகள் டிப்பில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து இந்த வாரம் வந்து ஒரு ஃப்ரோசனாக ஐயோ எதுவுமே புரியலைங்கன்னு சொல்லி பிளாங்காக இருக்கிற மாதிரி விஷயங்கள் ஒரு 4-5 நாளைக்கு இருக்கும். பயப்படாதீங்க, அதுக்கப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. <laughs> ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம், கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க, ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டாக தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த 3 விஷயத்தை தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள். ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன்னு உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் 3 ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது. சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகும்போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள். 100% சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.